அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி நல்லா இருக்கிறீங்களா? நாட்டுக்கு போயிட்டீங்களா? ரெண்டு பேரும் நாட்டுக்கு போயிட்டீங்க, பரவாயில்லை, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தீங்க, இப்போ நாட்டுக்கு போயிட்டீங்க. இப்போ நாட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் என்னத்தையோ நீங்கள் பீத்தின்னு போன மாதிரி ம் கடுப்பும் வார. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே. என்ன விடயம் சொன்னால், உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், இந்த சவுதியில் ஒரு சகோதரி அடைக்க வைக்கப்பட்டு சில பிரச்சனைக்கு மத்தியில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் நியூஸ் ஒன்று போட்டிருந்தேன். அவங்களோட வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அவங்க எனக்கு வீடியோ ஒன்று தந்திருந்தாங்க. அண்ணா நீங்கள் அந்த வீடியோ கொஞ்சம் போடுங்க, போட்டு எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த வீடியோ போட்டேன். அதன் மூலியமாக வந்துட்டு அந்த வீடியோ போட்டதின் மூலியமாக வந்துட்டு ஒரு சில பேர் தலையிட்டு அவட பிரச்சனையில் வந்துட்டு செஞ்சு அவருக்கு நாட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. அவ அவள் நாட்டுக்கு போய்த்தா. இப்போ நேற்று சரி, மூணு நாள் சரி, இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முதல் நாட்டுக்கு போய்த்தாவ. நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் வீடியோ போட்டிருந்தேன். நாட்டுக்கு போய்த்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ், பரவாயில்லை, நல்ல விஷயம். எப்படியோ நாட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க, அது போதுமானது. ஆனால் இவங்க வந்துட்டு இதுக்காக குரல் கொடுத்த ஆட்களுக்காக வந்து, அதாவது குரல் கொடுத்த ஆட்களோட பேசாமலுக்கு அவங்களோட அவக்கு தேவைப்பட்ட ஒரு சில பேரோட வந்துட்டு அவங்க பேசி வாய்ஸ் கட்டுகளை போட்டு அப்படி நான் நாட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நல்ல விஷயம், நீங்கள் நாட்டுக்கு போய் சேர்ந்தது அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட குடும்பத்துகளோட நீங்கள் நல்லா இருங்க, அது வேறு விஷயம். ஆனாலும் நீங்கள் நல்லா சிந்திக்கணும். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதையுமே எதையுமே எதிர்பார்க்கல. நீங்கள் நாட்டுக்கு போனீங்களா, போய்த்து சேர்ந்தா எங்களுக்கு ஒரு வாய்ஸ் கட்டுனை போடுங்க, நாங்கள் நாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம் தம்பி, தம்பியோ நானோ ஏதோ ஒன்று சொல்லி நாங்கள் நாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் கட்டுனை போடுங்க, அது போதுமானது, அல்ஹம்துலில்லாஹ், அது போதும். ஆனால் நன்றி கட்டத்தனமான செயல்கள் யாருமே செய்ய வேணாம். அடுத்தது வந்து தான் அடுத்த சகோதரி வந்துட்டு அவட நியூஸும் நாங்கள் போட்டிருந்தோம், சர்பான் போட்டிருந்தார். அடுத்து வந்து கோவித்த கமால் சகோதரர் அவர் போட்டிருந்தார், அவரும் பேசியிருந்தார் அவரோட சம்பந்தமான விடயங்கள். என்னென்னு சொன்னால், அவருக்கு வந்துட்டு அடித்து ஆச்சினை செஞ்சு அவட மூஞ்செல்லாம் உடச்சி வச்சிருக்காங்க, அவட போட்டோ தான் இது. இவவும் வந்து நாட்டுக்கு போய் சேர்ந்துட்டா. இவக்குரிய அதாவது அந்த வீட்டில் கொடுக்க வேண்டிய பணத்தொகை அதெல்லாம் கொடுத்து இவ வந்து நாட்டுக்கு அனுப்பியாச்சு. நல்லா கேட்டுங்க மக்களே, இவன் நாட்டுக்கு போய்த்து சேர்ந்துட்டா. ஆனால் இவட விஷயத்தை கொண்டு வெளிக்கு கொண்டு வந்தது யார்? சர்ஃபான் நியூஸை போட்டு, சர்ஃபான் எம்பசியோட பேசி, சர்ஃபான் ஏஜென்சியோட பேசி எல்லாம் செஞ்சு நாட்டுக்கு அனுப்பினேன். அதே மாதிரி கோவித்த கமால் சகோதரர் அவரும் வந்து பேசி எல்லாம் செஞ்சு நாட்டுக்கு அனுப்பினேன். நாட்டுக்கு அனுப்பினதுக்கு அப்புறம் யூடியூப் காரர்களோட நம்பர் எனக்கு தேவையில்லை. நான் இதுக்கு அப்புறம் நான் யூடியூப் காரர்களோட நம்பர் டிலீட் பண்ண, யூடியூப் காரர்களோட உதவிகள் தேவையில்லை. கேவலங்கட்ட செயல்கள் செய்யும் போது ஒரு சில பேர் ஒரு சில பேர் நீங்கள் சரி உண்டு, நீங்கள் நன்றி செலுத்தவும் தேவையில்லை. நீங்கள் நாட்டுக்கு போனால் சத்தம் இல்லாமல் கையை வாயை பொத்திட்டுறீங்க, நீங்கள் நாட்டுக்கு போய்த்து சேர்ந்துட்டீங்க. ஆ நீங்கள் எனக்கு தேவையில்லாமல் அந்த யூடியூப்காரங்களை பற்றி நீங்கள் பேசணும், நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன? உங்களுக்கு செஞ்ச உதவிக்கு வந்துட்டு நீங்கள் செய்கிற நலவா இது? ஆ இந்த யூடியூப்காரங்களுக்கு நீங்கள் மடகா மடகஹாச்சி இந்த இந்த சொல்லுவாங்க, அந்த மடகஹா பிச்சியோ இன்னும் ஒன்று சொல்லி சொல்லுவாங்க சிங்களத்தில், எனக்கு சரி அது வரல. ஆ நீங்கள் வந்துட்டு இன்றைக்கு யூடியூப்காரங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கேவலமான முத்திரைகளை நீங்கள் குத்துறீங்க. யூடியூப்காரன் யூடியூப்காரன் இல்லாட்டி உங்களோட தகவல்கள் உங்களோட பிரச்சனைகள் எப்படி வெளிவார எப்படி வெளிவார? ஒரு நாளும் வெளிவாரல. யூடியூப்காரர்கள் வந்து குரல் கொடுக்க பெய்த்து தான் இன்றைக்கு வெளிநாடு வாழும் உறவுகள், சில பேர் விஷயங்கள், நாட்டுக்கு அனுப்புகிற விஷயங்கள், சில சில ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு செய்த வந்து இந்த யூடியூப்காரர்கள் குரல் கொடுக்க பெய்த்து தான். இந்த யூடியூப்காரன் குரல் கொடுக்குறாட்டி யார் உங்களோட வீட்டாலே வந்து குரல் கொடுப்பாங்க? உங்களோட வீட்டால வந்து குரல் கொடுக்குறாங்களா? இல்லை, இந்த யூடியூப்காரர்கள் தான் குரல் கொடுக்குற. யூடியூப்காரர்கள் குரல் கொடுக்க போய் தான் உங்களோட விஷயங்கள் வந்துட்டு பப்ளிக்கு வருது. பப்ளிக் வந்ததுக்கு பிறகு தான் உங்களை பற்றி தேடுறாங்க. அதுக்கு பிறகு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களை பற்றி தேடுறாங்க வந்து இந்த யூடியூப்காரன் குரல் கொடுத்ததுக்கு பிறகு தான். சரியா? இதை புரிஞ்சிக்கணும் நீங்கள் முதலாவது. நீங்கள் இப்படி ஒரு சில பேர் செய்யும்போது யூடியூப்காரன் யாருமே வந்துட்டு முன்னுக்கு வரமாட்டான். உங்களை மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து உதவியை செய்கிறதுக்கு யாருமே முன் வரமாட்டான். ஏன் நீங்கள் அந்த மாதிரி கேவலமான செயல்களை செய்கிறீங்க? உங்களுக்கு உதவிகளை செஞ்சு உங்களோட விஷயத்தில் சோசியல் மீடியாவில் பேசி எல்லாம் செஞ்சு உங்களுக்கு வந்து நாட்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் யூடியூப்காரர்கள் தேவை. உங்களுக்கு நாட்டுக்கு போனதுக்கு அப்புறமா யூடியூப்காரன் நம்பர் தேவையில்லை, யூடியூப்காரன் தேவையில்லை, யூடியூப்காரங்களோட சப்ஜெக்ட் எங்களுக்கு தேவையில்லை. நன்றி கட்டதனமான பேச்சு இல்லையா இதெல்லாம்? நன்றி கட்டதனமான பேச்சு. தயவு செய்து இதை மாதிரி செயல்கள் யாருமே செய்ய வேணாம். காரணம் என்னென்னு சொன்னால், யூடியூப்காரன் உங்களுக்கு முன்னுக்கு வந்து என்ன, நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களை பற்றி உங்களோட உங்களுக்கு குரல் கொடுத்ததுக்கு நீங்கள் என்ன உங்களோட வீட்டால் அள்ளி கொடுத்துட்டு போகிறாங்களா யூடியூப்காரங்களுக்கு? இல்லை நீங்கள் தான் அள்ளி கொடுத்துட போகிறீங்களா? நீங்கள் ஒன்றையும் கிழிக்க போகிறல்ல வணக்கா, நீங்கள் ஒன்றையும் கிழிச்சிட போகிறல்ல. யூடியூப்காரர்கள் உங்களுக்காக குரல் கொடுக்குற ஏதோ எனது நாட்டு மக்கள் இப்படி பிரச்சனை இருக்கிறாங்க, சரி ஏதோ ஒரு வகையில் என்னத்தையாலும் செஞ்சு உங்களை நாட்டுக்கு அனுப்பட்டும்னு சொல்லி குரல் கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் வந்து பேசுகிற வார்த்தைகள் தவறான வார்த்தைகள். சிந்திச்சு செயல்படுங்க மக்களே, பேச வேணாம் யாருக்கும். உங்களுக்காக ஒருத்தன் குரல் கொடுக்குறானா அவனுக்காக நல்ல நல நல ஒன்றை பேசிட்டு போங்க. வேறு நீங்கள் அவனுக்கு சொத்து பத்தாது இதை நீங்கள் கொடுக்க போகிறல்ல, ஒரு நல ஒன்றை பேசிட்டு போங்க. ஆனாலும் பரவாயில்லை, குரல் கொடுக்குறவனுக்காக வந்து உங்கள்கிட்ட இல்லாட்டியும் அவன்கிட்ட சரி படைச்சவன்கிட்ட சரி அதுக்குரிய பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோ நான் முடிச்சிக்கிறேன். ஆனால் தயவு செய்து நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னு சொன்னால் தயவு செய்து இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணி பேச வேணாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.